வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஏலகிரி மலைக்கு ஒரு ஸ்மால் ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம் ஃபேமிலியோட.
ஆஃப் பண்ணு,
பார்த்திங்கன்னா போகிற வழியில் ஃபுல்லாக அப்படியே க்ரீனரியாக செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே.
ஆஃப் பண்ணு. வீடியோ
அப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நாங்கள் பைக்லேயே பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து அப்போ தான் நிறைய ஸ்பாட்டை கவர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியும் வந்து ஃப்ரெண்டோட ஃபேமிலியும் போயிருந்தோம்.
பஸ்ஸில் வந்து எங்கெல்லாம் வேஸ்ட்டு.
டூ வீலர்லேயே போனதுனால நல்லா ரோடெலாம் வந்து வளைஞ்சு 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 போகிறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் டேரெக்டாக நாங்கள் என்ன பண்ணோம், போட்டிங் போயிட்டோம். போட்டிங் பார்த்திங்கன்னா வந்து நிறைய ரஷ் இருந்ததுனால ஒன் பை ஒன்னாக நிறைய பேர் ஒன் பை ஒன்னாக அனுப்பிட்டு இருந்தாங்க.
கை வைக்க ஆரம்பிச்சுங்க.
450 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. பட் ஆனால் போகலாம், ஏன்னா வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது முடிச்சுட்டு நாங்கள் மெயினாக பிளான் பண்ணதே வந்து கிட்ஸுக்காக அப்படின்றதுனால பேர்ட்ஸ் பார்க் போயிட்டோம். ஏன்னா பேர்ட்ஸ் பார்க் தான் வந்து செம்ம ஃபன்னாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
கிருஷ்ண இங்க வா.
நீங்களே பாருங்கள் இந்த வீடியோ, உங்களுக்கே தெரியும்.
கிருஷ்ண அங்க போய் டாடி கிட்ட கம்மி பண்ணி டாடி கிட்ட.
ஒரு பார்க்கு போயிட்டோம். அங்கே தான் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. பேர்ட்ஸ் கூட செம்மையாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு பார்க்கவே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. குழந்தைலாம் ரொம்ப லைக் பண்ணாங்க. அப்புறம் அப்படியே ரோடு பச்சை பசேன்னு திரும்ப அப்படியே ரிட்டர்ன் பார்த்தோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா பார்க்லாம் இருந்தது. அப்படியே பக்கத்தில் ஒரு பார்க் போயிட்டு மதியம் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே பிளானை ட்ரிப்பை முடிச்சிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருந்துச்சு.
எல்லாத்தையும் தூக்கிடுது.
பட் நாங்கள் லிமிட்டடாக சூஸ் பண்ணி தான் போயிருந்தோம். மெயினாக வந்து நாங்கள் சூஸ் பண்ணது வந்து பேர்ட்ஸ் பார்க் தான். ஏன்னா கிட்ஸோட போகிறதுனால. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோ ஃபுல்லாக அப்படியே ஜாலியாக செம்ம ஃபன்னாக இருக்கும்.
பாருப்பா, நைஸ் கயிறு
நீங்களே பாருங்கள் இந்த வீடியோவை.
அதுங்களுக்கு தெரியுது மாமு, உள்ள இருந்து வெளியே வரும், வெளியே இருந்து உள்ள வரும்போது அந்த இது எடுத்துட்டு வராங்கன்ட்டு வருதுங்க.
இங்க பாரு கிருஷ்ண, எம்மா வந்துச்சு.
உன் செயின் அவங்க சொக்க பட்டுன்னு கடிக்குது.
இங்க பாரு, இங்க பாரு கிருஷ்ண, கிருஷ்ண இங்க வா.
கிருஷ்ண டாடி கிட்ட பாரு கிருஷ்ண.
ஐயோ ஐயோ, காப்பாத்து. கிருஷ்ண இங்க வா, வா இங்க வா.
அங்க பாத்தியா?
தேடுது,
காது கடி, காது கடி, காது கடி, அப்படிதான் கடி நல்லா. அந்த ரெண்டு காதி பிடிச்சு கடி,
எதுவும் இல்ல.
டேஸ்டா இருக்கும் அந்த காது. ஏன் உள்ள போக கூடாது, உள்ள போக கூடாது.
இங்க பாரு, இது வேணுமா? ஐயோ, இது மொரட்டை பீஸ் கிருஷ்ண, இது கடிச்சு வச்சிடும், பெருசா இருக்குது. சரி, நீ வா. நீ வா.
அது தெரிஞ்சிச்சுங்க நீ சாப்பாடு வச்சிடலன்ட்டு.
சொல்லல. கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு,
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்,
கை நீட்டுங்க பாரு, கை நீட்டு சும்மா அப்படி.
ஏன் வேணாம்.